திருப்பத்தூர் அருகே சுதந்திர போராட்ட தியாகிகள் பெரிய மருது சின்ன மருது தோற்றுவித்த கோவிலில் பூச்செரிதல் விழாவில் திரளான பக்தர்கள் பங்கேற்பு. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே கண்டர மாணிக்கத்தில் அமைந்திருக்கும் ஸ்ரீ நடுவாற்று மருதம் பிள்ளையார் கோவிலானது சுதந்திர போராட்ட தியாகிகளான பெரிய மருது சின்ன மருது காலகட்டத்தில் தோற்றுவிக்கப்பட்ட பாரம்பரியமிக்க கோவிலாகும். இக்கோவிலில் ஆண்டுதோறும் சதுர்த்தி பெருவிழா பத்து நாட்கள் தொடர்ச்சியாக கொண்டாடப்படுவது வழக்கமாகும். அதன் அடிப்படையில் இந்த ஆண்டு விழா தொடக்கமாக பூச்செரிதல் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இக்கோவிலுக்கு ஆத்தங்கரைப்பட்டி கிராமத்தில் உள்ள ஸ்ரீ பெரிய கருப்பர் சின்ன கருப்பர் கோவிலில் இருந்தும் அதேபோல் சாத்தனூர், வெளியாத்தூர், கண்டர மாணிக்கம் ஆகிய கிராமங்களில் இருந்து வானவேடிக்கை மேளதாளத்துடன் புறப்பட்ட நூற்றுக்கணக்கான பக்தர்கள் தங்கள் தலையில் பூத்தொட்டுகளை சுமந்தவாறு நடுவாற்று பிள்ளையார் கோவிலை வந்தடைந்து தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தி வழிபாடு நடத்தினர். மேலும் பிள்ளையாருக்கும் அம்மனுக்கும் சிறப்பு அலங்காரம், அபிஷேகமும் தீப ஆராதனையும் நடத்தப்பட்டது. இது தொடர்ச்சியாக காப்பு கட்டுதல், விளக்கு பூஜை, பால்குடம், வருடாபிஷேகம், திருவீதி உலா, சதுர்த்தி பெருவிழா என பத்து நாட்கள் விழா சிறப்பாக நடைபெறவுள்ளது. மேலும் கோவில் வளாகத்தின் எதிரே நடைபெற்ற பாரம்பரியமிக்க கும்மி ஆட்ட நடன நிகழ்ச்சியை நூற்றுக்கணக்கான ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என பலரும் கண்டு ரசித்தனர். மேலும் இக்கோவிலை குழந்தை வரம், நோய் தீர்க்கும் ஸ்தலமாக இப்பகுதி பக்தர்களால் ஐதீகமாக பார்க்கப்பட்டு வருகிறது. இவ்விழா நடைபெறும் பத்து நாட்களும் கோவில் நிர்வாகத்தின் சார்பில் நாள்தோறும் அன்னதானம் நடைபெறும் என்பது குறிப்பிடத்தக்கது.
எக்ஸசைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமா இந்த கும்மி இருக்குது. பார்த்தீங்கன்னா தொடர்ச்சி செய்யும்போது எவ்வளவோ பேஷண்ட்டுகளை நாங்கள் பார்த்தாச்சு.
சரி.
வீசுகின்ற கவுரெடுத்து அந்த வீரமுள்ள பறவைகளை பணியரின் சீமையிலே நான் பவளத்தேரோட்டி பவளத்தேரோட்டி அந்த பாலகனும் வரவே.